வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூர் கார்கில் வெற்றி நகரில் புதியதாக சத்துணவு கூடம் கட்டுவதற்கு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்து பூஜை போட்டு கட்டுமான பணிகளை அதிமுக ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் துவக்கி வைத்தார். சென்னை திருவொற்றியூர் கார்கில் வெற்றி நகரில் புதியதாக சத்துணவு கூடம் கட்டுவதற்கு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்து பூஜை போட்டு கட்டுமான பணிகளை அதிமுக ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சி மக்களுக்கு அல்வா மட்டுமே கொடுத்து வருவதை நினைவுகூரும் வகையில் இனிப்பு வகையான அல்வாவையே மக்களுக்கு வழங்கினர். அவர்களும் திமுக ஆட்சியின் அவல நிலையை நினைத்து சிரித்துக் கொண்டே அல்வாவை வாங்கிச் சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கார்கில் வெற்றி நகர் ஊர் தலைவர் ஏ செந்தூர் பாண்டி, வேலுச்சாமி, செயலாளர் கதிர்வேல், பொருளாளர் ஆகியோர் செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் ஏழாவது வட்ட மேற்கு செயலாளர் எம் கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், மேற்கு வட்ட துணை செயலாளர் கோபி, பொருளாளர் பிரபு, கிழக்கு வட்ட துணை செயலாளர் ராஜேஷ், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் வெங்கடேசன், மேற்கு வட்ட ஐடி விங் செயலாளர் பாலகிருஷ்ணா நகர் ஸ்ரீனிவாசன், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் மணிவேல், இளைஞர் அணி இணை செயலாளர் நாகராஜ், தனசேகர், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் செல்வம் தாஸ், மகளிர் அணி இணை செயலாளர் நிஷா ரேணுகா, கார்கில் நகர் ஹேமா பொன்னி, இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் நந்தினி லட்சுமி, பாக முகவர் மஞ்சுளா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய எடப்பாடியார் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அமர்த்தி அழகு பார்ப்போம். இந்த சீர்கெட்ட நிலையை திருத்த வேண்டும் என்றால் அதுதான் ஒரே வழி. நாம் எல்லாம் அனைவரும் அன்று ஒன்று கூடி இந்த செயலை நாம் நிறைவேற்றுவோம். அவரை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்ப்போம். நம் தமிழகத்தை அதன் மூலமாக அழகு பார்ப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த சிறப்பான கூட்டத்திற்கு, அதுவும் கார்கில் வெற்றி நகரில் சத்துணவுக்கூடம் சகோதரன் கார்த்திக் அவர்களின் மாமன்ற மேம்பாட்டு நிதியில் நடைபெறும் பூஜைக்கு என்னை அழைத்ததற்கு மிக நன்றி சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல கழகத்துடைய மேற்கு பகுதி வட்ட செயலாளர் சகோதரர் கண்ணன் அவர்களுக்கும், அவர் கூட இருந்து பணியாற்றுகின்ற அண்ணன் செந்தூர் பாண்டி அவர்களுக்கும், வெங்கடேசன், கதிர்வேல், மணிவேல் மற்றும் கழக உடன்பிறப்புக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் காலை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த கூட்டம் நாங்கள் இங்கே போட்டிருக்கோம்னா, நாங்கள் வருவோம், சகோதரன் கூட வருவோம். சிறிதா சேர்ந்தவர்கள் கூட்டம்னா இப்படிதான் போடணும், நாங்கள் போறதான் கூட்டம், மேடை போட்டு பேசணும், மைக்கு போட்டு பேசணும், மக்களுக்கு யாருக்கும் நாங்கள் தொந்தரவு கொடுத்து இங்கே வரவே இல்லை. இவங்க தான் பெரிய அகில உலகத்திலிருந்து வந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம். என்ன பண்ணீங்க நீங்க இது வரைக்கும்? ரெண்டாயிரத்தி ஆறுல உங்க அண்ணன் கேபிபி சாமி இந்த சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏ மந்திரி, இந்த பகுதிக்கு எதனா ரோடு போடுறீங்க?
சொல்லுங்க. நீங்க எல்லாமே இருந்திருக்கீங்க, இங்க இருந்திருக்கீங்க, இத்தனை முப்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. ரோடு போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்களா? இந்த பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்களா? இந்த ஊர்ல பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்களா? எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணன் குப்பண்ண வரும்போது தான், எம்எல்ஏ வரும்போது தான் இந்த பகுதியில இந்த ஸ்கூலு, இந்த எல்லா பகுதிக்கும் ரோடு. அதுக்கப்புறம் நீ எம்எல்ஏ, உங்க அண்ணன் எம்எல்ஏ என்ன பண்ண? இந்த பகுதிக்கு ரோடு போட்டிருக்கியா? இந்த பகுதிக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்க நீ சொல்லு. இந்த பகுதி பள்ளி இந்த கட்டிருக்காங்கன்னா யார் காரணம் தெரியுங்களா? நம்ம சகோதரன் கேள்வி கேட்ட மேயரை என்ன கேட்டாங்க? இவ்வளோ பிள்ளைகள், நானூத்தி தொண்ணூறு பிள்ளைகள் படிக்கிறாங்க, மூணே மூணு கிளாஸா இருக்கு. அந்த பிள்ளைங்க என்ன ஒண்ணு மேல ஒண்ணு மேல உட்காருவாங்களா, எப்படி படிப்பாங்கன்னு கேட்டாரு. உடனே பதில் சொல்றதுக்கு முடியல. உடனே கமிட்டி, அதாவது ஆர்டிசி ஏந்து விரைவில் நாங்க கட்டித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எஸ்டிமேட் போட்டாங்க. எல்லாமே நம்ம சகோதரன் கேட்டுதான். இந்த லைட்டு லைட்டு கம்பம் யார் போட்டது? முதல் முதல்ல அண்ணா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம போட்ட லைட்டு. பத்து வருஷம் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. நீ என்ன பண்ண? இந்த பகுதிக்கு நீ என்ன பண்ண சொல்லு? வந்த கூட்டம் போட்ட நூறு அடி எடுத்துருவோம் நாங்க சொன்னியா இல்லையா? சொன்னியா இல்லையா நீங்க? ஆனா என் சகோதரன் என்ன பண்ணாப்புல, பதவி எடுத்த அடுத்த நாள் அம்சிட்டான் அதிகாரிய, இந்த பகுதியுடைய ஏஐ அமிச்சிட்டு நோட்டீஸ் கொடுக்குறாராம். வந்த சகோதரன் வந்தா போல, யாரா நீ நோட்டீஸ் கொடுக்குது, முதல்ல வெளியே போ, யாரை கேட்டு வருவே நீ உள்ள கேட்டு திருத்தி விட்டா போல. இந்த இருக்கிற பகுதி மக்களுக்கு தெரியும், இது வரைக்கும் இந்த பகுதியை காப்பாத்துறது மாமன்ற உறுப்பினர் கார்த்தி நம்ம சகோதரன். உன்னால மறுக்க முடியுமா? இந்த பகுதியில இருக்க திமுக ஒரு வட்ட செயலாளர், உங்களுக்கு எல்லாம் வட்ட செயலாளர் போறதுக்கு தகுதி இருக்கா? முதல்ல நீங்க திமுக இல்லையா இங்க இந்த ஊர்ல? விஜயகாந்த் கட்சியில ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற தலைவரா இருந்தவன இன்னைக்கு ஒரு ஒரு விஜயகாந்த் ஒரு ஒரு மன்றத்துல ஒரு பகுதி செயலாளர் இருந்தவன எடுத்து வந்து நீங்க வட்ட செயலாளர் ஆக்கிறீங்களா? ஏன் உங்களுக்கு தகுதி இல்லையா? தகுதி அவர் கேட்கிறார், கேள்வி கேட்கிறார் ஒரு கூட்டத்துல. மாமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து முன்னாள் எம்எல்ஏ குப்பை பேர் பேரை சொல்றது முதல்ல தகுதி இருக்காடா அவனுக்கு முதல்ல? அவர் வந்து உட்காருறேன், ஏன் உட்காரக்கூடாது? அவர் ரெண்டு முறை எம்எல்ஏடா, ரெண்டு முறை எம்எல்ஏ வந்து உட்கார்ந்தா உனக்கு என்ன நோவுது? உனக்கு எங்க வலிக்குது? இந்த பகுதி மக்களுக்கு ரோடு போட்டு அழகு பார்த்த ஒரு தலைவன் அவர் வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதே போல சகோதர சகோதரிகளே, நீங்க மறந்துட்டீங்களான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினெட்டாம் தேதி ஆறாம் மாதம் நீங்க எல்லாம் ஒரு புகார் கொடுத்திருக்கீங்க. என்ன புகார் கொடுத்திருக்கீங்க தெரியுமா? நீங்க எல்லாம் மறந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சகோதரனை தேடி வந்து இது பின்னாடி ஒரு கழிப்படம் இருந்தது. இந்த கழிப்படத்துல எட்டு வயது குழந்தை வாயை பொத்தி எட்டுன்னு போயிட்டாங்கன்னு புகார் கொடுத்தீங்க. காவல் நிலையத்தையும் நீங்க புகார் கொடுத்திருக்கீங்க. ஆனா நடவடிக்கை எடுத்தாங்களா?
அது வரைக்கும் எடுக்கவே இல்லை. நம்ம சகோதரர் சொன்ன உடனே சகோதரன் என்ன வந்து ஒரு கடிதம் எழுதுங்க, மண்டல அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் எழுதுங்க எழுதணும். இருபத்தி ஒன்னாம் தேதி எழுதி அடுத்த நாளே நாங்கள் எழுதி கொடுத்தோம், கடிதம் எழுதி கொடுத்தோம். அந்த கடி கழிப்பிடத்தை உடனடியாக இடிக்கணும், இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்தோம். நடவடிக்கை இல்லை. முப்பதாம் தேதி மறுபடியும் ஒரு கடிதம் கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை. முப்பதாம் தேதி மாமன்ற கூட்டத்துல நம்ம சகோதரர் கேட்டாரு, இந்த மாதிரி வந்து ஒரு கழிப்பிடத்துல சமூக விரோதிகள் ஒரு சின்ன குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு பொதுமக்கள் கடிதம் கொடுத்திருக்காங்க, என்கிட்ட லெட்டர் இருக்கு, உடனே அந்த கழிப்பிடத்தை இடிங்கன்னா இடிக்கவே இல்லை. சொல்லி பார்த்தாரு, கேட்கல. இவங்களுக்கு அதிரடி தான் இறங்கணும், ஏன்னா இவங்கெல்லாம் சொல்லிலாம் கேட்க மாட்டாங்க. உடனே சகோதரர் என்ன பண்ணாரு, ஜேசிபி மாநகராட்சி ஜேசிபி எடுத்துன்னு வந்தாரு, நின்னாரு, நம்ம ஆளை வச்சு சார். உடனே மண்டல குழு தலைவர் கொதிக்கிறாரு, எம்எல்ஏ கொதிக்கிறாரு. உடனே அந்த அந்த ஏஐ கூப்பிட்டு உடனே போயிட்டு நீ கம்ப்ளைண்ட் கொடு, மாமன்ற உறுப்பினர் கம்ப்ளைண்ட் கொடு, கார்த்திக் மேல அவர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. காவல் ஆய்வாளர் கேட்டாரு, சார் என்ன சார் இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து அரசாங்க பொருளை சூறையாட்டிங்களாமே. சூறையாட்டனா பொதுமக்கள் கோரிக்கை கேட்டு பொதுமக்கள் வைத்த உடனடியா அந்த பகுதியில இருக்கிற அந்த கழிப்பிடத்தை இடிக்கணும்னு சொன்ன உடனே நான் அதை அதை வந்து மாநகராட்சி மிஷின்ல மாநகராட்சி ஜேசிபி எடுத்து தானே இடிச்சிருக்கேன், நீ வழக்கு போடணும்னா அந்த ஜேசிபி கொடுத்த அதிகாரி மேல வழக்கு போடு, என் மேல வழக்கு போடு, நான் பாத்துக்கிறேன். ஆனா ஜேசிபி கொடுத்தாருல்ல அவரு மேல வழக்கு போடு, அப்பதான் பின்வாங்குறான். இதனால வேற மாதிரி போகுது. நம்ம மாமன்ற புத்திசாலி படிச்சால நீ மத்தவங்களை ஏமாத்திடலாம், நீ அறிகட்ட முட்டாளா இருப்ப. ஆனா என் சகோதரன் அப்படி கிடையாது, எது இருந்தாலும் சிந்திச்சு நேரத்துக்கு ஏத்த மாதிரி அடிப்பா போல. அதுதான் நம்மளுடைய கார்த்திகை அவர்கள். சகோதரர்களே, அதே போல இந்த பகுதியில அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இந்த சாலையெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாமன்றத்துல கேட்டாரு. மாமன்ற கூட்டத்துல அதிகாரிங்க இல்ல விரைவில் நாங்க போடுவோம் அப்படின்னாங்க. எப்ப போடுவீங்க? விரைவில் போடுவோம். சரி விரைவில் தான் எப்படி? உடனே அதுக்கு அடுத்த அடுத்த மாசம் ஒரு டெண்டர் வந்தது. டெண்டர் விடப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆகுது இந்த சாலை. அஞ்சு மாசமா இந்த சாலையை போட விடாம தடுத்துன்னு இருக்க. ஏன்? மழைக்கு முன்னாடி போட வேண்டிய சாலை நம்ம சகோதரர் பூஜை போட்டாரு. நம்ம சகோதர பூஜை போடாம வேற யார் போடணும்? இந்த மக்களை யார் தேர்ந்தெடுத்திருக்காங்க? இந்த மக்கள் வந்து மாமன்ற உறுப்பினரா நம்ம சகோதரர் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் தானே வந்து முன்னிருந்து போடணும். நீ நகரமன்ற குழு தலைவரா இரு, ஆனா இந்த ஏழாவது வழக்கு தலைமை யாரு? மாமன்ற உறுப்பினர் கார்த்தி தானே. இந்த அறிவு கூட உனக்கு கிடையாதா? உடனே வந்து போடக்கூடாது, தடுக்கணும், உடனே தடுக்கணும், எல்லாத்தையும் தடுக்கணும். அதே போல அறுபத்தி ஏழு சாலை இப்ப கேட்டிருக்காங்க. போன மாசம் கேட்டாங்க அறுபத்தி ஏழு சாலை. சரி, இந்த சகோதரர் என்ன பண்ணாரு, ராஜாஜி நகர், கார்கில் நகர் சாலைகளை டிக் பண்ணி கொடுத்துறாரு. மூணு கோடி ரூபாயில சாலை போடணும்னு சொல்றாங்க. சரி, எங்க சகோதரனும் சரி நீங்க போடுங்க, உடனே போடுங்க, இன்னும் நிறைய சாலைங்க இருக்கு, இருந்த வரைக்கும் அறுபத்தி ஏழு சாலைங்க நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி டிக் பண்ணி கொடுக்குறாரு. டிக் பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஒரு முப்பது சாலை கொடுங்க. சரி, அதையும் டிக் பண்ணி கொடுக்குறாரு. மறுபடியும் இப்போ அவருக்கே தெரியாது, இப்போ வந்து பத்து சாலை ஆயிடுச்சு. இந்த மாதிரிதான் ஏமாத்திருக்காங்க. இன்னும் எத்தனை மாசம் தான் ஏமாத்தாலும் எங்களுக்கு தெரியல. நாகமுத்துல நம்ம சகோதரனுக்கு இடையூறு கொடுக்கணும் தான் இந்த பகுதியில். அதெல்லாம் இனி வர காலங்களில் நடக்கவே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சி மலரும். இந்த பகுதி அண்ணா நகர் மாதிரி உருவாக்கப்படும். இது வந்து சத்தியம். நம்ம சகோதரன் தான் எல்லாம் சொல்றாங்க, என்னவோ ஒரு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணும் தெரியாதுல ராஜா, எல்லாம் தெரியும். வர காலம் பாரு, என்ன நடக்க போகுதுன்னு பாரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு சகோதரருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கார்கில் வெற்றி நகரில் சத்துணவு கூடம் அமைப்பதற்கு இன்று பூமி பூஜை போட வருகை தந்திருக்கும் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்களையும், இங்கு வருகை புரிந்துள்ள கழக நிர்வாகிகளையும் ஊர் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு கார்கில் நகர் மக்கள் எல்லாருமே பயம் இல்லாம அமைதியா இருக்கோம்னாலே அதுக்கு முதல் முதல் காரணம் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் தான். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம முன்னாடி பேசின ஸ்டீபன் சொன்னாரு, கதிர்வேலன்னு சொன்னாங்க. இங்க வந்து இடிக்க போறேன்னு சொல்லி நிக்கத்துல அவங்களோட மல்லு கட்டி நின்று அதை தடுத்து நிறுத்தினவர். ஊர் கூட்டம்னு ஒண்ணு போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் நீங்க எல்லாரும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்துருந்தீங்க. அப்ப திருவத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து இங்க வந்து என்ன பேசினாரு? நூறு மீட்டரு கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தஞ்சு அடி எடுத்து தான் தீருவாங்க, நானே நினைச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தஞ்சு அடினா நம்ம ஊர்ல பாதி இடம் காலி. ஆனா அதுக்கப்புறம் நம்ம மாமன்ற உறுப்பினர் எப்படி இடிச்சு தீருவீங்க, அதை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஊரை திரட்டி மக்களை திரட்டி நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லி அந்த இடத்தையும் நிறுத்தினாங்க. அப்பேற்பட்ட செயலை செஞ்சு நம்முடைய மாமன்ற உறுப்பினர் தான். அதை நீங்க எந்த காலத்திலையும் மறக்க கூடாது. இப்ப தற்சமயம் பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த தேர்தலில் பிரச்சாரத்துக்கு திமுக சார்பில் கலாநிதி வீராசாமி நின்னாரு. பிரச்சாரத்துக்கு சேர்மனு எம்எல்ஏ எல்லாம் வந்தாங்க. அந்த பிரச்சாரத்துல வந்து வீடியோ எல்லாம் இருக்கு பாருங்க. என்ன சொன்னாரு சேர்மனு?
பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றோன்னே கார்கில் நகருக்கு பட்டா வழங்கப்படும் சொன்னாரு. இன்னைக்கு வெற்றி பெற்று எட்டு மாசம் ஆச்சு. அதை பத்தி ஏதாவது யோசித்தாங்களா? இல்ல அதை பத்தி ஏதாவது கேட்டாங்களா? இன்னைக்கு என்ன பண்றாங்க? சங்கம் ஓபன் பண்றதுக்கு வந்துட்டாங்க. அடுத்தது திமுக விட்டுட்டு சங்கம் ஓபன் பண்ண வந்துட்டாரு. நீங்களும் இந்த குரலி வித்தை பார்த்திருப்பீங்களா? குரலி வித்தை கேட்டிருப்பீங்க, இல்ல பார்த்திருப்பீங்க. அதுல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விட போறேன், பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விட போறேன். கடைசி வரையும் சண்டையே விட மாட்டான், சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஜெய் ஜக்கம்மா, எல்லாரும் காலை ரெண்டே ஒட்டி நில்லு அப்படின்வான். உன் பீச்சாங்கைய தூக்கி நிறுத்திடுவான். அப்புறம் என்ன சொல்லுவான் தெரியுமா? உன் ஜோபியில இருக்க காசெல்லாம் முன்னாடி எடுத்து போட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிரு, நீர்னா ரத்தம் கக்கி சாவேன்னுவான். இந்த குரலி வித்தையை தான் சேர்மனு இப்ப கார்கில் நகர்ல ராஜாஜி நகர்ல நடத்திக்கிட்டு இருக்காரு. அது நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை புரிஞ்சாதான் பிஸ்தா, புரியாதவன் கேட்டு புரிஞ்சுக்கங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம கார்கில் நகர்ல அமிர்தராஜ் அவர்களுக்கு நான் ஒரு சின்ன கருத்து சொல்ல விரும்புறேன். உன் ஊர் இது, உன் ஊர்ல மேடை போட்டு உன் கட்சிக்காரன், உன் பகுதி செயலாளரு, உன் சேர்மனு என்ன சொல்றான்? அட்டை போட்டு வித்து காசு வாங்கினேன், ஆனா சம்பாதிச்சுட்டு மக்களுக்கு எதுவும் செய்யலன்றான். இந்த அவமரியாதை உங்களுக்கு தேவையா? இந்த மேடை வாயிலாக சொல்றேன், அதிமுக வட்ட செயலாளர் முறையில சொல்றேன், அவமரியாதையை தூக்கி போட்டு சுயமரியாதையோட எங்களோட வந்து செயல்பட வாங்கன்னு உங்களை நான் அழைக்கிறேன். நாளைக்கு நிறைஞ்ச அமாவாசைங்க. எங்க எடப்பாடி பதிமூணு அமாவாசை சொன்னாரு. ஒரு அமாவாசை நாளையோட கழியுது. இன்னும் பன்னெண்டு அமாவாசை தான் இவனுங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிறப்பான ஆட்சி அமைய என கூறி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாவட்ட உறுப்பினர் இப்போது உரையாற்றுவார்.
காலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் நம்ம கழக தோழர் மற்றும் இந்த ஊர் தலைவர் செந்தூர் பாண்டி அவர்களை நான் இங்கு பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் வட்டக்கழக செயலாளர் திரு கண்ணன் அவர்களே, இவர் திரு ஸ்டீஃபன் அவர்களே, அவர் சொன்னார் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுறேன் அப்படின்ட்டு. ரொம்ப உணர்ச்சி பூர்வமா உணர்ச்சி பொங்க, ஏன்னா அவர் கூட இருந்து டே தினந்தோறும் நாங்கள் என்ன பண்றோன்றதை அவர் பார்க்குறாரு. ஸோ அந்த உணர்ச்சியெல்லாம் ஏன்னா நான் வெளிக்காட்ட முடியாதுல்ல, எல்லா இடத்துலையும் படம் பிடிச்சி போட்டுருவாங்க.
ஸோ அதனால அவர் வந்து அந்த உணர்ச்சியெல்லாம் வெளிக்காட்டினாரு. அதே மாதிரி நம்ம வட்ட செயலாளரும் வந்து அருமையா, ஏன்னா போன கூட்டத்திலேயே ரொம்ப அருமையா பேசினாரு. இங்கேயும் வந்து என்ன நடக்குதோ அந்த நடைமுறையை வந்து எடுத்து சொல்ற சொல்லியிருக்காரு. அதுடன் நம் கழக தோழர்கள் வெங்கடேசன் அவர்களே, கதிர்வேல் அவர்களே, எல்லார் பேரும் முனிவேல் அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, பொன்னி பொன்னி அவர்களே, ஜெகதீஷன், கோபி, பிரபு, நாகராஜ், தனசேகர், மணி, கோபி, செல்வம், உங்க செல்வம், இவர் ராஜேஷ், அன்பு மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவரின் பேரும் நமக்கு தெரியும். எல்லாரும் நிஷா, அவங்க மறைஞ்சு நிற்கிறாங்க, வாங்க முன்னாடி வந்து. ஸோ மற்றும் நம்ம வெற்றியா நகர்லேருந்தும் மகளிர் அணிகள் வந்திருக்காங்க. ஸோ நம்ம கார்கில் நகர் மகளிர் அணி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கின கட்சி மாண்புமிகு அம்மா அவர்கள் அம்மாவோட அவங்க தந்தாங்க. ஸோ பொன்மனச்செம்மல் வந்து நமக்கு என்ன என்ன பண்ணியிருக்காருன்னா சத்துணவு கொடுத்த மிகப்பெரிய தலைவர். ஸோ இன்னைக்கும் அவர் வழியில வந்த அதிமுக நம்ம தான் இன்னைக்கு சத்துணவு கூடத்தை கட்டித்தரணுன்ற எண்ணம் இருக்கு. அதனால இங்க பழுதடைஞ்சிருந்தது. இந்த பழுதடைஞ்ச சத்துணவு கூடத்துல தான் நம்ம கார்கில் நகர்ல நம்ம பகுதி மக்கள் படிக்கக்கூடிய பசங்களுக்கு இங்க இருந்தா போகுது. இதை பார்க்கும் போது எனக்கு ஒரு வேதனையா இருந்துச்சு. ஸோ இதை உடனடியாக கட்டணும் அப்படின்னு யோசனை பண்ணி என்னோட நிதி எனக்கு வந்து வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் நிதி தருவாங்க. நம்ம ஏழாவது வார்டு வந்து ரொம்ப பெரிய வார்டு. ஸோ இங்கே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கு. ஸோ இங்கே என்னெல்லாம் அந்த ஐம்பது ஐம்பது லட்சத்துல வச்சு பண்ண முடியுமோ வருஷத்துக்கு ஒரு முறை இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நம்ம பகுதிக்கு இன்னைக்கு இந்த சத்துணவு கூடத்தை பூஜை போட்டு தொடங்கி வைக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ ஏன்னா தலைவர் வழி வந்தவங்க, அம்மா வழி வந்தவங்க, இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சீரும் சிறப்பமாக அஇஅதிமுக நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அவர் வழியில நம்ம என்னைக்குமே மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல குறையே இருக்காது அதிமுகன்றதை நிரூபிக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு இதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ராஜாஜி நகர்ல பஸ் ஸ்டாண்டு போன வாரம் போட்டோம். ரெண்டு நாள் முன்னாடி வெற்றியா நகர்ல இருபது ஆண்டுகளுக்கு மேல ரோடே இல்லை, ரோடு கொண்டு வந்தோம். ஸோ எப் என்னைக்குமே அதிமுக காரனுக்கு சாதனை படைக்கிறது அதிமுக காரனோட வேலை. ஸோ அந்த சாதனையை நாங்கள் சொல்லி சொல்லி செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாரும் இங்க வந்து எதிர்கட்சி கவுன்சிலர் எதிர்கட்சி கவுன்சிலர் இவர் என்ன பண்ணுவார் என்ன பண்ணுவார். ஸோ நான் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த செய்தியெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஸோ இந்த செய்தியெல்லாம் பார்த்து உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா வந்து பண்ணுங்க ஏழாவது வார்டில். ஏன்னா எம்எல்ஏக்கும் இதே மாதிரி ஃபண்ட் இருக்கு, மக்களை தெரிஞ்சுக்கங்க. எம்எல்ஏக்கும் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு நிதி கொடுப்பாங்க. அவரும் அந்த நிதியில இருந்து இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஆனா அந்த நிதி அவர் எங்க எடுத்துட்டு போறாருன்னு தெரியல. ஒருவேளை அவரே அவர் வீட்டு முன்னாடி ஏதாவது பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் எம்எல்ஏ நமக்கு கிடைச்சிருக்காரு. ஸோ நான்கு ஆண்டு காலமா ஆட்சிக்கு வந்து ஆயிருக்கு. அதை யாரும் மறுக்க முடியுமா? இன்னைக்கும் பத்து வருஷம் என்ன பண்ண என்ன பண்ணுன்னு கேட்டேன். இந்த பத்து வருஷம் ஆண்டு காலத்துலதான் கார்கில் நகர், ராஜாஜி நகர் இந்த பகுதி மக்களுக்கு எல்லா வசதியும் வந்து வந்ததுன்றத நாங்க ஆணித்தனமா சொல்றோம். இங்க குடிநீர் கொண்டு வந்தது, ரோடு போட்டது, லைட்டு போட்டது எல்லாமே. ஆனா நீ இங்க ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ண? ரெண்டாயிரத்தி இருபத்துல வந்தோடனே எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்த. இதை மறுக்க முடியுமா யாராச்சும்? எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்த, ராஜாஜி நகர்ல கொடுத்த, கார்கில் நகர்ல கொடுத்த. ஆனா நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எம்சியா நிற்கும் போது எனக்கு இருந்த எனக்கு முன்னாடி இருந்த பெரிய சேலஞ்சே அதான். இந்த ஊர் மக்கள் இங்க ஜெயிச்சு வந்த உடனே இங்க இருக்க மக்களை காப்பாற்றணும். எப்படி இவர் ஒரு ஆள் எதிர்கட்சியா இருந்து ஜெயிச்சு காப்பாத்திடுவாரு அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாரும் ஒரு கேள்வி, எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு வந்து பதில் விட எங்கன்னா இங்க நின்று நேரடியா எல்லாரையும் களத்துல நின்று இங்க இங்க வந்து இடிக்க விடாத பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இன்னைக்கு மக்கள் நிம்மதியா வாழ்றாங்கன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளும் என்ன பண்ணுவாங்க, காலையில ஒரு ஒரு ஏஇ வருவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பால் தங்கதுரைன்னு ஒரு ஈ இருந்தாரு. அந்த ஈ என்ன பண்ணுவாரு, தினந்தோறும் வந்து இந்த வீடை நான் இன்னைக்கு இடிக்க போறேன், அந்த வீடை நான் இடிக்க போறேன், நான் ஜெயிச்சவனே இதான் பண்ணுவாரு அவரு. நான் அவர் பின்னாடியே கார் எடுத்து சுத்துவேன், நீ எங்க வேணா போப்பா, நான் உன்னை எப்படி இடிக்க விடுறேன்னு பாத்துக்கலான்னு. உனக்கு அதிகாரம் இடிக்கிற அதிகாரம் தான், தடுக்கிற அதிகாரம் எனக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நான் தடுத்தே தீருவேன் அப்படின்ட்டு தினந்தோறும் கார் எடுத்து அவர் பின்னாடி சுத்திட்டு இருப்பேன். ஸோ அதுக்காக தானே என்ன மாமன்ற உறுப்பினர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. மக்கள் ஒன்றும் சாதாரணம் இல்லை. யாரை தேர்ந்தெடுத்தா இங்க அவங்களுக்கு பாதுகாக்க முடியும், யாரை தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு மக்களுக்கு எந்த எதுவும் சுமையும் இருக்காதுன்னு இந்த இந்த மாதிரி என்னை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதை தடுத்தோம். தடுத்து இன்னைக்கு இந்த மக்கள் நிம்மதியா வாழ்றதுக்கான வழியை செஞ்சு தருது அதிமுக தான். அதுல நான் இங்க பண்ணி கொடுத்துருக்கேன்ற சந்தோஷத்தை நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இங்க பாத்தீங்கன்னா இங்க ஊர் கூட்டம் போட்டாங்க. எம்எல்ஏ வந்தாரு, என்ன சொன்னாரு, நூறு அடி போவோம். கண்ணன் அவர் சொன்ன மாதிரி நூறு அடி போவோம், இந்த நூறு அடி எடுத்தே தீருவாங்க. என்ன நூறு மீட்டரு, நூறு மீட்டர் அப்போ கிட்டத்தட்ட முந்நூறு அடிக்கு மேலே போவோம். சரி, அதான் அவர் அதிகமாக சொல்லியிருக்காரு, நான் கம்மியாக சொன்னேன், அதான் எடுத்தே தீர்வோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இன்னைக்கு என்னன்னா ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அந்த சங்கத்துக்கே தலைவராக வந்திருக்காரு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அது எதுக்காகன்னு எனக்கு புரியல. ஒருவேளை இருக்கிறவங்களையும் எடுக்கணுன்றதுக்காகவா, இல்லை இருக்கிறத வந்து, ஏன்னா ஒரு ஒரு சொல் சொன்னா அந்த சொல்ல வந்து கரெக்டா இருக்கணும். ஒரு முறை வந்து நூறு மீட்டர் எடுப்பாங்க அரசாங்கம் எம்எல்ஏ வந்து சொல்லிட்டு போறாரு. இன்னொரு முறை இந்த சங்கத்தை வந்து அவர் தலைமையிலேயே உருவாக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு நடக்குது?
மக்களை ஏமாத்தணுன்ற ஒரே நோக்கம் தான் திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாலு வருஷத்துல, இப்ப கூட ஒரு அஞ்சு மாசம் முன்னாடி இங்க இந்த ரோடு பூஜை போட்டேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் போடாத அளவுக்கு தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. நானும் தினந்தோறும் போன மீட்டிங்ல கூட கேட்டேன், நாங்க போட சொல்றோம் போட சொல்றோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா போடுற வரைக்கும் விட மாட்டோம். இல்லைன்னா கூடிய விரைவில் கண்டிப்பா அந்த கான்ட்ராக்டர் வர வரைக்கும் இங்க வந்து ரோட்ல உட்காருவோம். அதுக்கான வேலையை தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ரோடு ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு. அதாவது அரசாங்கத்துல பணமே இல்லை, எதை கேட்டாலும் பணம் இல்லை. அப்படியே ஏதாவது ஒரு திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்தை வந்து இந்த மாதிரி தள்ளி போடுறது. ஸோ இதே ஒரு வேலையாக தான் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதான் பதிமூணு அமாவாசை இருக்கு. நம்ம எல்லாரும் அந்த பதிமூணு அமாவாசையை நல்லா சாமி கிட்ட வேண்டி இந்த ஆட்சி வெளியில போகணும், இந்த ஆட்சியை துரத்து அடிக்கணும்னு அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணும்னு இன்னைக்கு இங்க நம்ம எல்லாரும் சபதம் ஏற்போம். ஏற்போமா? அம்மா சொல்லுவாங்க, செய்வீர்களா? செய்வோமா? அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவோமா? ஓகே. எல்லாம் ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் பெண்களா இருக்கீங்க. எங்க எங்க போனாலும் பெண்கள் கூட்டம் தான் வருது. இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான் பஸ் ஃப்ரீன்னு. ஆனா அதே பாத்தீங்கன்னா கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கானுங்க. ஸோ பெண்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருங்க. கொஞ்சம் திமுக இன்னும் ஒரு பதிமூணு அமாவாசை கொஞ்சம் தள்ளி போட்டோன்னு வச்சுங்க, நம்ம பாதுகாப்பா நம்ம என்ன பண்ணலாம்னா ரோட்ல நிம்மதியா நடந்து போகலாம். ஏன்னா இவங்க ஆட்சியில ரோட்ல கூட நிம்மதியா நடந்து போற சூழ்நிலை கூட பெண்களுக்கு இல்லை. சரி, அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி சூழ்நிலை தான் இங்க. ஸோ இவங்களை வந்து விரட்டி அடிக்கிற வரைக்கும் இதே வேகத்தோட இதே உத்தியத்தோட நம்ம வந்து அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணுன்றத உங்க எல்லாரோட கடமைன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இது வரைக்கும் நாலு ஆண்டு வந்து நான் எதாவது இதை செஞ்சேன்னு சொல்ல முடியுமா? இங்க ஸ்ட்ரீட் லைட் கொண்டு வந்தேன். அந்த ஸ்ட்ரீட் லைட் கூட ஃபண்ட் இல்லை, அவங்க வெறும் போல்லாம் ரெஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்ட்ராங் ட்ரெயின் போட்டாங்க, அதனால எல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால அந்த போல் போட்டுட்டு பழைய லைட்டு, சரி ரைட்டு எனக்கு இருக்கிறத சரி பண்ணி கொடு. ஏன்னா ஆட்சியில எதை கேட்டாலும் ஃபண்ட் இல்லைன்ற, சரி இருக்கிறத சரி பண்ணி கொடு. அதே மாதிரி தண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இந்த பகுதியில சீரான தண்ணி கிடைச்சது. அது எல்லாரும் ஒத்துக்கிறோமா இல்லையா? ஆனா இன்னைக்கு இங்க பகுதியில தண்ணியே இல்லை. ஏன்னா கடல் நீர் குடிநீர் ஆகிற திட்டத்தை சரியா நீ செயல்படுத்தல. நீ தான் அரசாங்கம், நீ தான் கான்ட்ராக்டர் போடணும், நீ தான் டெண்டர் விடணும். ஆனா நீ என்ன கேட்டா அந்த ஒரு காரணமா சொல்ற, செயல்படுத்தவும் மாட்டுற. ஏன் செயல்படுத்த மாட்டேன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. கேட்டா தண்ணி வரும் தண்ணி வரும். அந்த அதிகாரி இருக்கார் பாருங்க, ஒரு டிஐ. அந்த அதிகாரி என்னதான் சொல்றதுன்னே தெரியல. வருவாரு, சுத்துவாரு, வருது வருது சார் வருது சார், அவ்வளவுதான். அவர் என்ன பண்ணுவார், அவரு வந்து அங்க இயங்கினாதான் இங்க கொடுப்பாரு, அவரோட நிலைமை அது. ஸோ அதனால இந்த அரசாங்கம் இங்க தூங்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா விதத்துலயுமே தொந்தரவு இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதனால இந்த அரசாங்கத்தை கூடிய விரைவில் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அந்த தேர்தல் அப்படின்ற ஒரு நாள் நமக்கு வரும். அந்த நாள் நம்ம இந்த அரசாங்கத்தை தூக்கி அடிக்கக்கூடிய வீரியத்தோட நம்ம எல்லாரும் செயல்படணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். ஸோ இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச எல்லா நல்லுள்ளத்துக்கும் இங்கே வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்குமே என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் ஒரு நிமிஷம், இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்றத இது வரைக்கும் எப்படி இருக்கு இதான் கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்டுங்க, ஒரு வருஷம் பொறுத்துங்க. எடப்பாடி வந்தோடனே சிறப்பா திட்டங்களை கொடுப்போம். அவங்க கொடுக்கறது அல்வா தான், நம்ம திட்டங்களை கொடுப்போம். அல்வா சுட சுட வந்து மு க ஸ்டாலின் தயாரிச்ச அல்வா அது.
அக்கா, அல்வா வாங்குறது அவ்வளோ ஆர்வமா இருக்கிறீங்க.